படிக்கிற பட்டாம்பூச்சி மாதிரி 15 வயசு புள்ள, அதுகிட்ட என்ன தேவை உங்களுக்கு இருந்துச்சு? வீட்டுல பொண்டாட்டி மாதிரி இல்லையா? எதுக்கு கை வைக்கிறீங்க? வித்யாவுக்கு அப்புறம் நாங்க போராடுறது இதுக்காக போராடுறோம். இது வந்து தொடரக்கூடாது, இதுதான் முடிவா இருக்கணும். உங்களுக்கு என்ன தேவை? படிக்கிற பட்டாம்பூச்சி மாதிரி 15 வயசு புள்ள, அதுகிட்ட என்ன தேவை உங்களுக்கு இருந்துச்சு? வீட்டுல பொண்டாட்டி மாதிரி இல்லையா? எதுக்கு கை வைக்கிறீங்க?
எல்லா அப்பா அம்மாரும் நல்லா கேள்வி கேக்குறேன். எல்லா அப்பா அம்மாரும் தெரிஞ்சுக்கோங்க, எல்லா அம்மா அம்மாரும் தெரிஞ்சுக்கோங்க, நம்ம ஆம்பளை பிள்ளைகளை நம்ம எப்படி வளர்க்குறோம்னு, பெண்கள் கிட்ட எப்படி வளர்க்கணும்னு பிள்ளைகளை நல்லபடியா இப்ப இருந்தே வளங்க. பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க பெண்களை மரியாதையா நடத்தணும்னு சொல்லி. எல்லா அப்பா அண்ணாமாரும் திருந்தும் போது சமூகம் திருந்தும். இந்த மாதிரி நாய்கள் உருவாகாது, இந்த மாதிரி நாய்கள் உருவாகாது. இது ஒன்று இல்ல, இன்னும் பல பல இருக்கு. ஆனா இப்ப இதுதான் வெளியே வந்திருக்கு. வித்யாவுக்கு அப்புறம் நாங்க போராடுறது இதுக்காக போராடுறோம்.
இது முற்றுப்புள்ளி இல்ல, இது முற்றுப்புள்ளி முடியக்கூடாது.
சரியா? இது வந்து தொடரக்கூடாது, இதுதான் முடிவா இருக்கணும்.